Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய தெய் ஆற்றுல நம்ம எப்போவுமே வந்துட்டு என்னதான் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணினாலும் ஒரு சில மந்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மந்திரங்களுக்கு அப்படின்னு தனி ஒரு பலன் உண்டு. அதனால ஒரு சில மந்திரங்களை நம்ம அந்த நாமாக்களை நம்ம ஜபிச்சுக்கிட்டே இருந்தாக்க நம்மளை அறியாதக்கு கண்டிப்பான முறையில் நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதாவது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் ஒருத்தன் வந்து ரொம்ப பணக்காரன், இனி ஒரு பையன் வந்துட்டு கொஞ்சம் ஏழை பையன். பட் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ். அவன் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு வெளியில் போகிறான். அந்த ஏழை பையன் வந்துட்டு எப்போவுமே ஒரு நம்ம ஒரு இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த மந்திரத்தை ஜபிக்காமல் அவன் டெய்லி இருக்கிற, ஏன்னா அவன் அம்மா சொல்லி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான் அதை. அப்போ வந்துட்டு எங்கேயோ போய் மாட்டின்றுடா ரெண்டு பேரும் காட்டில். பசிக்கிறது ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணனே தெரியலை. அப்போ வந்துட்டு அவன் அந்த பெரிய பணக்கார பையன் சொல்கிறான், எங்கேயாவது போய் தேடிட்டு வாடா, பசிக்கிறதா எனக்கு அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்துட்டு இந்த ஏழை பையன் அவன் சொல்கிறான், இல்லை இல்லை எனக்கு அந்த மந்திரத்தை நான் ஜபிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த மந்திரத்தை ஜபிச்சு முடிச்சுட்டு நான் அப்புறமா போகலாம் நம்ம ஒன்று. ஏய், மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தா தேடி வந்து உனக்கு கொடுப்பாளா எல்லாம், பசி வயிற்று பசிக்கு நம்ம போய் தேடினாதானா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போகிறான். அவன் போயிட்டு அங்கே போய் பார்த்தா தள்ளி ஒரு இடத்துல ஒரு வீடு, குடிசை வீடு மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே யாரெல்லாமோ இருக்கா, ஒரு மனுஷன், அம்மா அம்மா அப்பா குட்டிகள் அந்த மாதிரி நாலஞ்சு பேர் இருக்கா. அவள்கிட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி ரொம்ப பசிக்கிறது தெரியாமல் நாங்கள் இடம் மாறி வந்துட்டோம், அப்படி ரொம்ப தூரம் அலைஞ்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா, சரி இந்தா நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி இந்த சாப்பாடு அவள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுக்குறா. அதை சாப்பிட்டுட்டு என் ஃப்ரெண்டும் இங்கே தான் இருக்கான், கொஞ்சம் தள்ளி இருக்கான், அவனுக்கும் பசிக்கும் பாவம் அப்படின்னு சொன்னோன்னா அவனுக்கு கொண்டு வந்து கொடுக்குறான். அவனுக்கு கொண்டு போங்கன்னு அவனுக்கு தன்னை கொண்டு வந்து அவன் கையில் கொடுக்குறான். கொடுத்த உடனே உடனே அவன் ஆத்ம ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து இந்தா உனக்கு இந்தா அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடு நான் சாப்பிட்டுட்டு உனக்கு கொண்டு வந்திருக்கேன் பாரு, என் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்கிறான் அவன். இல்லை அது கரெக்டு தான் நீ சொன்னது ஒன்று. ரெண்டாவது இன்னும் என்ன அப்படின்னாக்க, நீ தான் கேட்ட, நான் தான் போய் இப்போ எடுத்துகிட்டு வரணும், தேடிட்டு வரலாமா, உட்காந்த இடத்துலயே ஜபிச்சுக்கிட்டு இருந்தாக்கா உனக்கு சாப்பாடு எப்படி கையில் வந்து விழுமான்னு கேட்டேன் இல்லையா, நீயே கொண்டு வந்து உட்காந்து தானே ஜபிச்சுக்கிட்டு இருக்க, என் கையில் வந்துடுது இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான், ஃப்ரெண்டு. அவன் உடனே யோசிக்கிறான், ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். ஸோ இனி ஒரு இது விஷயம் இருக்குது, அது என்ன அப்படின்னாக்கா, ஹனுமான் வந்துட்டு மகா சபை கூடியிருக்கு, ராமபிரான் இருக்கார், எல்லாரும் இருக்கா, எல்லாரையும் வணங்கிட்டே வரார். அவர் வணங்கிட்டே வரும்பொழுது நாரதர் என்ன சொல்றாருனாக்கா, ராம ராமபிரான் பக்கத்தில் விஸ் இது விஸ்வாமித்திரர் உட்காந்துட்டு இருக்கார், அவரை வணங்கிடாத, அவரை வணங்கியாச்சுன்னா அவருக்கு கோவம் வந்துடும், என்னை விட ராமர் பெரியவர் இல்லையா, என்னை போய் நீ வணங்கி வணங்கிட்டியே அப்படின்னு சொல்லுவார், அதனால நீ வணங்காத அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட ஹனுமான்கிட்ட ரா நாரதர் சொல்றார். அதே மாதிரி எல்லாரையும் வணங்கிட்டு விஸ்வாமித்திரர் மட்டும் வணங்காம அவர் திரும்பி வந்துடுற உட்காந்துடுறார். உடனே வருது பாருங்க விஸ் விஸ்வாமித்திரர் கோபத்துக்கு சொல்லியா தரணும், அத்தனை ஆக்ரோஷமான கோபம், என்ன இவர் வணங்கலை உன்னுடைய ஹனுமான், அதனால நீ வந்துட்டு உன்னுடைய குரு நான் அல்லவா, என்னையே அவன் வணங்கலை, அவன் மேலே நீ அஸ்திரத்தை விடு, அவன் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இவர், ஏன்னா குரு சொல்லியாச்சுன்னா என்ன ஆனாலும் கேட்டே ஆகணும் இல்லையா, அதனால ஒரு அஸ்திரத்தை எடுத்து ஏவுறார் அவர். அது பிரம்மாஸ்திரம் இல்லையா, அந்த அஸ்திரத்தை ஏவுறார் அவர். அவர் போயிட்டு அதை அழகாக திரும்பி இவர்கிட்டயே வந்துடுறது. ஏன்னா இவருக்கு ராமருக்கே என்னன்னு புரியல, என்னடா அது போயிட்டு திரும்பி வந்துடுதே நம்மளோட அஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம சீஷாஸ்திரம்னு இனி ஒரு அஸ்திரம் இருக்கு. அது பிரம்மாஸ்திரத்தை விட கோடி இது பங்கு அவ்வளவோ பெரியது, அது வேற வழியே இல்லை. அப்படி ஒரு அஸ்திரம், அது உயிரை தாக்கக்கூடிய அஸ்திரம். அந்த அஸ்திரத்தை விடுறார் அவர். அதுவும் ஒண்ணுமே பண்ணலை. அதை எடுக்க ஏவும் பொழுது விஸ்வாமித்திரர் வந்து தடுத்துடுறார். இங்க பாரு ராமா, நீ எதுக்காக என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நீ அஸ்திரத்தை ஏவறங்கிறத உண்மை. இந்த அஸ்திரமும் அனுமானை ஒன்றும் செய்யாது. ஏன்னாக்க அவர் மனசார ஜபிச்சுக்கின்னு இருக்கிறது ராம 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 ஜபிச்சுக்கின்னு இருக்கார். நீ பிரம்மாஸ்திரத்தை விட்டாலும் சரி, பிரம்ம சேஷாஸ்திரத்தை அவன் மேலே ஏவினாலும் சரி, ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் சொல்றார். ஏன்னா இந்த ஒரு நாமாவிற்கு எப்பேற்பட்ட ஒரு ஆயுதத்தாலை கொல்லும் சக்தியும் மாறும் அப்படிங்கிறது வந்துட்டு எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அந்த ஸ்ரீராம ராம ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராமா சீதாராமா, இந்த ஒரு வார்த்தைக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்கு. ஸோ நீங்க மனசால இந்த நாமத்தை நீங்க சொல்லியிருந்தேன்னாக்க உங்களுக்கு ஒரு குறை வராம உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப நன்னா முன்னேறிண்டே போவேல். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, எந்த நாமத்தை சொன்னாலும் உங்களுடைய குலதெய்வத்தை ஒரு வாட்டி வேண்டிண்டு சொல்லுங்கோ. ஏன்னா குலதெய்வத்தோடைய துணை இல்லாமல் நம்மளால எந்த ஒரு காரியமும் நல்ல காரியமும் எதுவுமே பண்ண முடியாது, நமக்கு எதுவும் நிவர்த்தியை கொடுக்காது. அதனால உங்க குலதெய்வத்தை நன்னா முதல்ல வேண்டிண்டு நீங்க எந்த நாமாவை சொன்னாலும் அந்த நாமாவிற்கு நீங்கள் எந்த அளவுக்கு சொல்றேங்கிறதுக்கு ஏத்த மாதிரி பல மடங்கு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நன்னா இருப்பேல், எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரங்காலம் ஸ்ரீராமா சீதாராமா ஸ்ரீராம ஜெயராமா.